Hi guys, welcome back my channel. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காய் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து கிராமத்துல எல்லாம் வேலி ஓரத்தில் கிடக்கும். ஆனால் டவுன்லலாம் பார்த்தீங்கன்னா இது கால் கிலோ 100 ரூபாய் 200 ரூபாய்ன்னு சொல்லி விற்பாங்க. இது தாங்க பழு பாவற்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ இந்த மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு 10 பழுவக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் இருக்க சீடு வந்து நர நரன்னு இருக்கும், அது வேண்டாட்டி ரிமூவ் பண்ணிக்கலாங்க. அது மேலே இருக்க தோலும் ஒரு மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும், அதுவும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி காமனாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும் இல்லை, நீங்கள் கடலெண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் எது வேணால் சேர்க்கலாம். இதுக்கு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு தாங்க, அவ்வளோதான் இதோட தாளிப்பு. வேறு கடுகு மிளகு எதுவுமே சேர்க்க வேணாம். இதில் வந்து சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நீங்கள் கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. முக்கியமாக இதுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். இந்த காயில் வந்து மருத்துவ குணம் இருக்கிறனால மருத்துவ குணம் எந்த காயில் இருந்தாலும் அதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் அதோட எஃபெக்ட் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கணுங்க. நான் கருவேப்பிலை சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட பேர் வந்து பழு பாவற்காங்க. ஆனால் நம்ம பேச்சு வாக்கில் வந்து பழுவக்காயின்னு மாற்றிட்டோம். இது வந்து கிராமத்துலலாம் எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சீசனுக்கு வந்து செடியெல்லாம் காய்ச்சி கிடக்கும். ஆனால் டவுன்லலாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா 300 ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. கால் கிலோவே அந்த ரேட்டு சொல்லுவாங்க. இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. முக்கியமாக இந்த வந்து சுகர் இருக்கவங்களுக்கு, ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்லா வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிட்டாங்கன்னா இதுக்கான பலன் சீக்கிரமாகவே கிடைக்கும். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சிருந்த பழுவக்காயை போட்டு 2 நிமிஷம் வந்து ஆயிலே குக் பண்ணிடலாங்க. அது நல்லா வதங்கணும். இதில் வந்து முள்ளு முள்ளாக இருக்கும், அது வேணாட்டி ரிமூவ் பண்ணிக்கலாம். சீடும் வேணாட்டி ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆனால் இது இப்படியே சாப்பிட்டிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், கசக்காது. அப்படியே நம்ம வெள்ளரிக்காய் அது பச்சையாக கூட சாப்பிடுவாங்க. எங்கள் தாத்தாலாம் அதை பச்சையாக தான் சாப்பிடுவாரு, வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்குமா. ஆனால் இது வந்து சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அது அப்படியே நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலான டேஸ்ட் இதில் இருக்கும். இதை நான் ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு 2 நிமிஷம் மூடி போட்டு நல்லா குக் பண்ண விட்டுறலாங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பழுவக்காய் நல்லா எண்ணெயில் வெந்து நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதை ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடி சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா தேங்காய் எதுவுமே சேர்க்க வேணாம். மிளகாப்பொடி மட்டும் சேர்த்துனீங்களாவே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து என்னோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு எப்படி காரம் வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் வெறும் மிளகாப்பொடி கூட சேர்த்துக்கலாம். இதில் தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்ற தேவையில்லை. இப்படியே சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதை வந்து இப்போ ஆயிலில் நல்லா வதக்கி விட்டுருக்கலாங்க. மிளகாப்பொடி வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரை. அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னாவே போதும், நல்லா குழஞ்சி வெந்துடும். அதுக்கு மேலே தண்ணி தேவையில்லைங்க. இதுவே வந்து ஒரு கிரேவி மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு போட்டு மூடி வச்சிடலாங்க. உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால கொஞ்சமாக நான் கல் உப்பு தான் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பழுப்பாவக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது அப்படின்ட்டு. இதில் 2 பூண்டு வந்து தட்டி போட்டு இறங்குனீங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.